வணக்கம். இன்றைய mukkiya seithigal. மணல் கொள்ளை வழக்கில் தமிழகத்தில் தஞ்சை, அரியலூர், கரூர், திருச்சி மற்றும் வேலூர் ஆகிய 5 மாவட்ட ஆட்சியர்கள் வருகின்ற ஏப்ரல் 25ஆம் தேதி நேரில் ஆஜராகுமாறு உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. தமிழகத்தில் அனைத்து வாக்காளர்களுக்கும் வீடு வீடாக பூத் ஸ்லிப் வழங்கும் பணி தொடங்கியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. திண்டுக்கல் மக்களவைத் தொகுதியில் நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளரை ஆதரித்து சீமான் அவர்கள் பிரச்சாரம் மேற்கொண்டார். இந்தியாவில் ஏப்ரல் முதல் ஜூன் மாதம் வரை கோடை வெயில் அதிகமாக இருக்கும் என்று வானிலை மையம் தெரிவித்துள்ளது. உத்தரகாண்ட், ராஜஸ்தான் மாநிலத்தில் இன்று நடைபெறும் பாஜக பொதுக்கூட்டத்தில் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பங்கேற்க உள்ளார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ரயில் நிலையங்களில் UPI மூலம் டிக்கெட் எடுக்கும் வசதியை அறிமுகம் செய்துள்ளது இந்திய ரயில்வே. திருப்பத்தூரில் தினசரி காய்கறி மார்க்கெட்டில் அதிமுக வேட்பாளரை ஆதரித்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வாக்கு சேகரித்தார். திருச்சி பெரம்பலூர் மக்களவைத் தொகுதியில் மதிமுக, திமுக வேட்பாளரை ஆதரித்து மக்கள் நீதி மய்ய தலைவர் கமலஹாசன் அவர்கள் இன்று பிரச்சாரம் மேற்கொள்ள உள்ளார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. வேலூர் அரக்கோணம் தொகுதியில் திமுக வேட்பாளரை ஆதரித்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் இன்று பிரச்சாரம் மேற்கொள்ள உள்ளார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மக்களவைத் தேர்தல் முன்னேற்பாடுகள் குறித்து தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ அவர்கள் இன்று ஆலோசனை மேற்கொள்ள உள்ளார். சென்னையில் 579 பதற்றமான வாக்குச்சாவடிகள் உள்ளதாக மாவட்ட தேர்தல் அதிகாரி ராதாகிருஷ்ணன் அவர்கள் தெரிவித்துள்ளார். டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுக்கு ஏப்ரல் 15ஆம் தேதி வரை நீதிமன்ற காவல் விதித்து உத்தரவிடப்பட்டுள்ளது. இந்த உத்தரவை தொடர்ந்து கெஜ்ரிவால் அவர்கள் திகார் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். தமிழக சுங்கச்சாவடிகளில் கட்டண உயர்வு நேற்று முதல் அமலுக்கு வர உள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருந்த நிலையில் மத்திய அரசு இந்த கட்டண உயர்வை திடீரென்று நிறுத்தியுள்ளது. புதுச்சேரியில் CBSE பாடத்திட்டமானது நடைமுறைக்கு வந்துள்ளதாக அதிகாரப்பூர்வமாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்த 5 நாட்களுக்கு வெப்பநிலை அதிகரிக்கக்கூடும் என்று சென்னை வானிலை மையம் தெரிவித்துள்ளது. மேலும் கடந்த 24 மணி நேரத்தில் ஈரோடு மற்றும் கரூர் பகுதியில் அதிகபட்சமாக 40 டிகிரி செல்சியஸ் வெப்பம் பதிவாகியுள்ளது. கடந்த 10 ஆண்டுகளில் இந்திய வங்கிகளில் 5.3 லட்சம் கோடி அளவிற்கு மோசடி நடந்துள்ளதாக ரிசர்வ் வங்கி தகவல் தெரிவித்துள்ளது. தமிழ்நாட்டில் இதுவரை 109 கோடி ரூபாய் பணம் மற்றும் பரிசுப் பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாக தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாகு அவர்கள் தெரிவித்துள்ளார். நடப்பு நிதியாண்டின் 4வது காலாண்டில் இந்தியாவின் GDP 8% அல்லது அதற்கு மேல் வளர்ச்சியடையும் என்று நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். ரிசர்வ் வங்கி தொடங்கப்பட்டு நேற்றுடன் 90 ஆண்டுகள் நிறைவு பெற்றுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. காங்கிரசுக்கு விதிக்கப்பட்ட 3500 கோடி ரூபாய் அபராதமானது தேர்தல் முடியும் வரை நடவடிக்கை இல்லை என்று வருமான வரித்துறை உறுதியளித்துள்ளது. திருப்பதி ஏழுமலையான் சுவாமி கோவிலில் மார்ச் மாத உண்டியல் காணிக்கையாக 118 கோடி ரூபாய் கிடைக்கப்பெற்றுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
டெல்லி மதுபான கொள்கையுடன் தொடர்புடைய பண மோசடி வழக்கில் விசாரணை நடத்த அம்மாநில அமைச்சர் கைலாஷ் கெலாட் அவர்களுக்கு அமலாக்கத்துறை சம்மன் அனுப்பியுள்ளது. ஏப்ரல் 1ஆம் தேதி முதல் ஜூன் 30ஆம் தேதி வரையிலான காலாண்டிற்கான சிறு சேமிப்புகளின் வட்டி விகிதமானது ஜனவரி முதல் மார்ச் மாதம் வரை வழங்கப்பட்ட வட்டி விகிதமே தொடரும் என்று நிதி அமைச்சகம் தெரிவித்துள்ளது. நேற்று தேனியில் நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளரை ஆதரித்து சீமான் அவர்கள் பிரச்சாரம் மேற்கொண்டார். கியூட் யூஜி தேர்விற்கு விண்ணப்பிப்பதற்கான கால அவகாசம் ஏப்ரல் 5ஆம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. சென்னையில் இன்று 22 கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு 200 ரூபாய் குறைந்து ஒரு சவரன் 51,440 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை 82 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.